வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். கூட்டணிக்கு வாங்க, கரூர் கேஸை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், விஜய்க்கு ஐம்பது தொகுதிகளை கொடுக்கும் பாஜக, டெல்லியில் உருவாகும் ஆட்டோபாம். வாங்க வீடியோவை மூலியமாக்கலாம். அதாவது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை முன்னிட்டு தான் டெல்லி பாஜக தலைமை சார்பில் தான் ரகசிய கூட்டிப்பெற பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக கடந்த நாற்பத்தெட்டு நேரமாகவே பாஜகவின் சில முக்கிய தலைவர்களெல்லாம் விஜயுடன் நெருங்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் பேசி வரும் நிலையில் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபல தெலுங்கு நடிகர் விரைவில் கண்டிப்பாக விஜயை சந்திக்க பேச உள்ளதாக அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறது. அதாவது விஜயின் பதற்றம், கரூர் வேலுச்சாமிபுரத்தில் பிரச்சார கூட்ட நெரிசலில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய துயரச் சம்பவமாகவும் இதை பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமன்றி ஆளும் திமுகவால் தீவிரமான பின் தொடரப்பட்டு வருவதால் இந்த தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் நெருக்கடியிலும் பதற்றத்துடன் இருப்பதாக தெரிகிறதா. எனவேதான் இந்த வழக்கில் விஜய்க்கு எதிராகவே தீர்ப்பெல்லாம் வரக்கூடிய அதிக வாய்ப்பெல்லாம் இருப்பதாகவும் செய்திகள் பேசப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்துதான் அதாவது கயூர் கரூர் துயர சம்பவத்திற்கு விஜயின் விதிமுறை மீதான குற்றச்சாட்டுகளுக்கு வலுவான வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் கிடைத்துள்ளதாம். இப்படி சூழலில்தான் விஜய் கண்டிப்பாக அரசியல் ஆலோசகர் ஒருவருடன் சுமார் மூன்று மணி நேரம் தீவிர ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்போதுதான் இந்த வழக்கில் திமுகவை என்னால் தடுக்க முடியாது, திமுக I T wing எங்கள் கதையை கண்டிப்பாக முடித்துவிடும், அவர்களை என்னால் எதிர்க்க முடியாது, நீங்கள் தான் கண்டிப்பாக எனக்கு உதவ வேண்டும் என்று டெல்லி உதவியை பெற்றுத்தர விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதாக செய்திகளெல்லாம் பேசப்பட்டது. அதாவது ஏற்கனவே வருமான வரித்துறை வழக்கு மூலம் விஜய் பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர முயலை டெல்லி தலைமையம் கரூர் சம்பவத்தை மற்றொரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டுதான் இந்த தீவிரமான வியூகமெல்லாம் வகுத்து செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்கு வந்திருக்கும் வியூகத்தால் தான் விஜய்க்கு கண்டிப்பாக ஐம்பதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்க கண்டிப்பாக பாஜக தலைமை தீர்மானித்துள்ளதாக செய்திகள் எல்லாம் வெளிவந்தது. தற்போது பாஜகவுடன் அதிமுக இருக்கும் நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை கூட்டணியை சேர்ப்பது குறித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதாம். அதாவது நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்கள், வழக்கை விசாரணையெல்லாம் நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று டெல்லி பாஜக தரப்பில் விஜய்க்கு உறுதி அளிக்கப்பட்டதாம். அது மட்டுமின்றி இந்த வாக்குறுதியின் அடிப்படையில் தான் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விஜய் அவர்கள் ஆலோசனை நடத்தி வருகிறாராம். இந்த தகவல் தான் தமிழக அரசியலே ஒரு பெரும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருதாம். அது மட்டுமின்றி இப்போது இருக்கும் விஜய் அவர்களுக்கு சூழ்நிலையில் அவருக்கு ஆதரவாக கண்டிப்பாக டெல்லி பாஜக கண்டிப்பாக கை கொடுக்கும் என்ற நிலையில் தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதாவது அவர்கள் கூறுவது என்னவென்றால், கூட்டணிக்கு மட்டும் நீங்கள் வாங்கள், கரூர் கேஸை நாங்கள் பார்த்துக் கொள்ளும் நிலையில்தான் பாஜகவின் டெல்லி மேலிடமானது அவருக்கு ஆதரவாக தெரிவாக இதனை பேசி வருகிறதா. அதுதான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக விஜய் அவர்கள் பாஜகவுடன் கூட்டணியில் கண்டிப்பாக அமைய அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதா. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.